முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நல்லாட்சியில் தமிழகம் அனைத்து துறைகளிலும் அபரிமிதமான வளர்ச்சி கண்டு இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக திகழ்கிறது. கலையும் பண்பாடும் தமிழகத்தின் நாகரீகத்தை பேணி வளர்த்து வரும் நிலையில் மறந்து போன, மறைந்து வரும் நாடக கலைக்கு புத்துணர்வு அளிக்கும் முயற்சியிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் அரசு முதலிடத்தை பெற்றுள்ளது. நாடக கலையை வளர்க்க முற்றிலும் கட்டணமில்லா பயிற்சி அளிக்கப்படுகிறது. கலைகள் மீண்டும் புதுவாழ்வு பெறும் என்பதை விளக்கும் ஒரு செய்தி தொகுப்பு.
எந்த கலை வடிவமும் மக்களை சென்றடைய வேண்டுமானால் அது மக்களின் மொழியில் இருக்க வேண்டும். துணியில் பொத்தி வைத்திருந்தாலும் துளிர்விடும் மல்லிகையின் மணத்தைப் போல கலை எந்த வடிவில் இருந்தாலும் தன்னை கம்பீரமாய் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இயல், இசை, கூத்து என்ற முத்தமிழில் முதலிடத்தில் இயல் இருந்தாலும் மொழி தோன்றுவதற்கு முன் சைகையால் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் முறை இருந்ததால் இந்த உலகில் முதன் முதலாக நாடகக் கலைதான் தோன்றியிருக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை பரவலாக இருந்து வருகிறது. சினிமா என்ற நவீனத்தை தாமஸ் ஆல்வா எடிசன் தன் சிந்தனையில் கருக்கொள்வதற்கு முன்னதாகவே நாடகங்கள் முழு உருவம் கொண்டு உலகம் முழுவதும் தனது ஆதிக்கத்தை செலுத்தி வந்தன. தமிழகத்தை பொறுத்தவரை நாடகக்கலை சங்க காலம் தொட்டே தனது முகத்தில் அரிதாரம் பூசிக்கொள்ளத் தொடங்கிவிட்டது. அரிதாரம் பூசியதைத் தொடர்ந்து ஆடை கட்டி அழகு பூட்டி தன்னை அலங்கரித்துக் கொண்ட நாடகக்கலை சில பல ஆண்டுகள் வரை மக்களிடம் செல்வாக்கு பெற்று வந்தது. ஆனால் காலம் செல்லச் செல்ல நாடகக்கலை தனது கலையை இழந்தது. ஒரு அலையாய் எழுந்து நுரையாய் வடியும் கடல் நீரைப் போல நாடகம் தனது தொன்மையை இழந்தது. தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளை காத்தல் அவசியம் என்பதை உணர்ந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேடை நாடகங்களுக்கு புத்துயிர் அளிக்கும் விதமாக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டார். பொய்க்கால் குதிரை, காவடி, கரகம், இசை, நாடகம் என முகவரியை தொலைத்துவிட்ட பழங்கலைகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் முயற்சியால் புது வாழ்வு பெற்று வருகின்றன. தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்துடன் இணைந்து அனுபவம் மிக்கவர்களைக் கொண்டு இந்த கலைகளை வளர்த்தெடுக்கும் முயற்சி தற்போது நடைபெற்று வருகிறது. தென்னகத்தின் ஹாலிவுட் என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்ட சேலம் மாநகரில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் உத்தரவின் பேரில் குழந்தைகளுக்கு கட்டணமில்லா நாடக பயிற்சி அளிக்கப்படுகிறது.
சேலத்திலே சங்கர்தாஸ் சுவாமிகளுடைய இசை நாடக பயிற்சியை நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறையும் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றமும் இணைந்து இந்த கலைப்பயிற்சியினை அளித்து வருகின்றது. பள்ளி மாணவர்கள் இல்லத்தரசிகள் மற்றும் பணிக்கு செல்கின்றவர்கள் என பல்வேறு தரப்பினர் இந்த பயிற்சியினை எடுத்து வருகின்றார்கள். மாணவர்கள் ஒரு புதிய பரிமாணத்தை கண்டிருக்கின்றார்கள். நாடகத்துறையிலே அரங்கேற இருக்கின்ற அவர்கள் கலைத்துறையிலே மிகப்பெரிய சாதனையை படைப்பார்கள். அதற்கு தமிழக அரசினுடைய இந்த திட்டம் உதவியாக இருக்கிறது.
மேடை நாடக பயிற்சிகளில் குழந்தைகள் காட்டும் ஆர்வம் நாடகத் தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு மறுபிறப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைமுறைகள் பல கடந்த குழந்தைகளுக்கு சங்கரதாஸ் சுவாமிகளின் பவளக்கொடி நாடகம் பயிற்சி களமாக விளங்குகிறது.
நம்மளுக்கு தெரியாத விஷயம் கூட இங்க வந்து ரொம்ப ஈஸியா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதை வச்சுட்டு வந்து நம்ம நாளைக்கு வந்து ஒரு நடிகர் ஆகிறதுக்கு கூட இவங்க கொடுக்குற கோச்சிங்ல கண்டிப்பா வந்து இங்க வரவங்க எல்லாருமே ஆகலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து கொடுத்த நம்மளோட தமிழ்நாடு சிஎம் அம்மா தான் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க மூலியமா இது கிடைச்சதுனால நாங்க இந்த நாடகக்கலை வந்து ரொம்ப அழிஞ்சிட்டு போறதுனால நாங்க கண்டிப்பா எங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இந்த நாடக கலையில வந்து நம்பர் 1 வந்து காமிப்போம். இதை நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த சிஎம் அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
30,000 முதல் 45,000 ரூபாய் வரை செலவு செய்து நாடக பயிற்சியை கற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் நாடகத்தில் ஆர்வம் கொண்ட ஏழை எளியவர்களுக்கு அதை முற்றிலும் கட்டணமில்லாமல் கற்றுத்தர முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. விதையாக விழுந்து மரமாக எழுவது போல உலகம் தோன்றிய காலத்தில் இருந்தே நாடகக்கலை தனது அசுர வளர்ச்சியை உலகத்திற்கு புரிய வைத்திருக்கிறது. ஆனால் நாளடைவில் மரம் விதையாகி போனது போல் சுருங்கிவிட்ட நாடகக் கலைக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் முயற்சிகளால் மீண்டும் விதை விதைக்கப்பட்டுள்ளது. நாடகக் கலையில் ஆர்வமுள்ள நாளைய தலைமுறைகள் விதையை மீண்டும் மரமாக்குவார்கள். நாடகமே உலகம் என்று ஷேக்ஸ்பியர் அன்றைக்கே சொன்னது நாடகம் அழிக்க முடியாத கலை என்பதால்தான் என்னவோ. Jaya Plus செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயானந்துடன் லாரன்ஸ் விஜயன்.